Hi friends, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது recent voice YouTube channel.
வானம் விடிஞ்சிடுச்சு காசுடா மொல்லத்த மாமே ஏ மாமே.
And அதை மீம்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த ஃபேஸை மட்டும் மாற்றி ஒரு ஐபிஎல்லாக இருக்கட்டும், ஒரு எது எது பற்றி ஒரு மீம்ஸு ஒரு ஃபன் பண்ணணுன்னா அந்த டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறாங்க. சூப்பர் ஸ்டார் அந்த பதவி வந்துட்டு ஜனங்க தான் வந்துட்டு சாருக்கு கொடுத்தாங்க, அந்த அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அந்த அதுதான் அவரோட பேராக இருக்கணும்னு. ஒரு உண்மையாக சொல்ல போனால் I don't think Rajini sir minds that அந்த அந்த டைட்டில் வேறு யாருக்கோ யூஸ் பண்ணியிருக்காங்களா, ஓகே டசன்ட் மேட்டர். அவருக்கு வந்து அது பிரச்சனை இல்லை.
What is this? No, no controversial questions.
உங்கள் ஃபேமிலியில் என்ன ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், என்ன ஒரு விழா நடக்கிறதா இருந்தாலுமே மறக்காமல் வேலூர் ஸ்டோர் வாங்க, அள்ளிட்டு போங்க.
Hello ma'am, how are you?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
I am fine ma'am. எல்லாருமே கேட்குற ஒரு கொஷின்ஸ் என்னென்னா, நிறைய மீம் டெம்ப்ளேட்டில் வந்து நீங்கள் அந்த சார்பட்டா பரம்பரையில் அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க மிஸ்டர் ஜான் விஜய் சார் கூட. ஸோ அதை வந்து மீம் டெம்ப்ளேட்டை நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்களும் நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. இந்த மீம் டெம்ப்ளேட்டில் நீங்கள் பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. Because அந்த அந்த ரெண்டு டேடியும் மிஸ்ஸி அம்மாவும் சேர்ந்து ஆடுறது அந்த லெவலுக்கு ஜனங்களோட மைண்டில் பதுங்கியிருக்கு. அண்ட் அதை போட்டு போட்டு அவங்க பார்க்கும்போது அதை ரசித்து அதை பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அதை மீம்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த ஃபேஸை மட்டும் மாற்றி ஒரு ஐபிஎல்லாக இருக்கட்டும், ஒரு பொன்னியின் செல்வன் லான்ச்சாக இருக்கட்டும், எது எது பற்றி ஒரு மீம்ஸு ஒரு ஃபன் பண்ணணுன்னா அந்த டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் நான் வந்து எப்படின்னா, அந்த யாராவது யாராவது எனக்கு வந்து அந்த மீம் அனுப்புவாங்க சோஷியல் மீடியாவில், நான் இம்மீடியட்டாக நான் அதை ஷேர் பண்ணுவேன். Because ஒரு ஒரு டைம் அந்த மீம் பார்க்கும்போது கூடவே அந்த மீம் பார்க்கும்போது கூடவே டேடியும் மிஸ்ஸி அம்மாவும் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I love the meme creators for doing that.
இல்லை, சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதை ட்ரோல் மெட்டீரியலாகவும் யூஸ் பண்ணுறாங்க. சில நடிகர்களை கிரிட்டிசைசம் பண்ணுறதுக்காக சில விஷயங்களை ட்ரோல் மெட்டீரியலாகவும் யூஸ் பண்ணுறாங்க. சில நடிகர்களுக்கு அதை பாசிட்டிவாகவும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா, ஒரு ட்ரெய்லர் நல்லா வியூஸ் போச்சுன்னா, ஒரு சாங் ஹிட் ஆச்சுன்னா வந்து அந்த மீம் டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ட்ரோல் மெட்டீரியலாகவும் போகுது, பாசிட்டிவ் மெட்டீரியலாகவும் போகுது. ஸோ ரெண்டுமே ஃபீல் கொடுக்கும்ல, நீங்கள் அதை எப்படி ஏம் பண்ணுறீங்க?
இப்போ இது வரைக்கும் நான் அந்த அந்த பர்டிகுலர் மீமை பார்க்கும்போது எப்போவுமே ஒரு பாசிட்டிவாக தான் பார்த்துருக்கேன். ஒரு ஹாப்பி செலிப்ரேஷன், ஒரு ஐபிஎல் வின் இல்லைன்னா ஒரு பொன்னியின் செல்வ செல்வனோட இதில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் ட்ரோலில் யூஸ் பண்ணும்போது I don't I mean like of course அந்த ஆர்டிஸ்ட் ஒஃபெண்ட் ஆகக்கூடாதுன்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இன்னும் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கும் போது ரொம்ப திக் ஸ்கின் வேணுங்க. ரொம்ப ஒரு சொன் சொர்ண கெட்ட ஜென்மம் மாதிரி இருக்கணும் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கும் போது. Because நல்லதும் நடக்கும், நிறைய பேர் கெட்டதும் சொல்லுவாங்க. ஸோ நம்ம because இந்த மீடியாவில் இருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆயிடுறோம். யார் வேணாலும் என்ன பேசலாம். Because நாங்கள் பீப்புள் இல்லை, நாங்கள் ஹியூமன்ஸ் இல்லை, நாங்கள் வந்து ஆப்ஜெக்ட்ஸ் ஆயிடுறோம். இது வந்து சினிமாக்கும் சகஜம், பாலிட்டிக்ஸ்க்கும் சகஜம். இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுவாங்க அந்த பீப்புள் இருக்கிற பீப்புள் பற்றி. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம சாதிக்கணுன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு திக் ஸ்கின் வேணும். ஸோ that trolls வந்தாலும் ஓகே, வந்தால் இன்றைக்கி நல்லது பேசுகிறாங்க, நாளைக்கு கெட்டது பேசுவாங்க, என்ன இருந்தாலும் ஒரு water off a duck's back மாதிரி இருக்கணும். அதுனா நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் போகணும், நம்ம வந்து நம்ம லட்சியத்தை நோக்கி போகணும்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா today because of icon of Tamil சினிமான்னு கூட சொல்லலாம், Mister Rajini sir, Mister Ajith sir, Mister Vijay சாருடைய படங்களுடைய வெற்றிக்கு கூட அந்த டெம்ப்ளேட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எங்கள் படம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த டெம்ப்ளேட்டை போட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது பரவாயில்ல, நம்ம இவ்வளோ ஸ்டார் கூடலாம் நம்ம டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணுறாங்களேன்ற மாதிரி பெருமைப்பட்டிருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ பொன்னியின் செல்வனுக்கு யூஸ் பண்ணும்போது வாவ், ஐ மீன் தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒரு பெரிய படங்க அது. வந்து அவ்வளோ ஒரு சி அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் சக்ஸஸ் பற்றி நான் பேசலை, பட் நான் அவ்வளோ வேலை, அவ்வளோ எஃபர்ட், ஒரு ஒரு person who worked on that movie என்ன ஒரு எஃபர்ட், எவ்வளோ ஒரு மல்டி ஸ்டாரர், எவ்வளோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அது. அந்த ப்ராஜெக்டோட சக்ஸஸ் கூட எங்கள் டெம்ப்ளேட்டை வச்சு செலிப்ரேட் பண்ணது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க.
ரஞ்சித் சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ரஞ்சித் சாருடைய ஃபில்ம் மேக்கிங் வந்து சூப்பராக நம்ம ஆரம்ப காலகட்ட அட்டகத்தி படத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து சார்பட்டா பரம்பரை படத்தில் ஒர்க் பண்ணுவீங்களே, அவருடைய மேக்கிங் ஸ்டைல் எப்படி இருக்கும்? ரொம்ப வந்து ஜாலியான பர்சனா இல்லை ரொம்ப ஷூட்டிங்கில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாரா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஒன்றும் நான் பார்த்ததில்ல அவரை. அவரோட மேக்கிங் ஸ்டைல் எப்படின்னா, அவர் கூட இருக்கிறவங்க, ஓகே, அவரோட கூட இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப அவருக்கு ஒரு பெரிய பக்கபலம். நிறைய டிஸ்கஷன்ஸ், நிறைய ட்ரைனிங்ஸ், நிறையா what you call pre preparation நிறையா போயிருக்கு. அந்த சீன்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னால் டைலாக்ஸ்லேருந்து பிளானிங்லேருந்து எல்லாமே எல்லாருக்கும் அங்கே என்ன நடக்க போகுதுன்னு கரெக்டாக ஒரு ஐடியா இருக்குது. ஓகே, ஸோ அவர் வந்து நான் என்ன பார்த்துருக்கேன்னா, actors, associate directors, camera people, director எல்லாரும் சேம் பேஜில் இருக்கும்போது, சேம் தாட்டில் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட் வந்துட்டு வேறு. Okay, so he was a very கொஞ்சம் மைனர் கலெக்ஷன்ஸ் கொடுப்பாரு அண்ட் ஸ்க்ரீன் பொசிஷனிங் பண்ணுவாங்க. ப்ளஸ் ஒரு டூ த்ரீ ரிஹர்சல்ஸ் பார்த்தோம் இந்த எந்த சீன்ஸ்லேயும், பர்டிகுலர்லி அந்த என்ன சொல்கிறது கான்ஃப்ளிக்ட் சீன்ஸு, அந்த சண்டை போடுற சீன், நாலஞ்சு ஆக்டர்ஸ் எப்போ வந்து என்ன பேசுவாங்க, எங் யார் எங்கே நிற்பாங்க, அந்த மூவ்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணுறது மட்டும் பார்ப்போம். மற்றபடி எல்லாமே ஃப்ரீ ஸ்டைலில் போகும். ஸோ என்ன பிரச்சனை, என்ன பியூட்டி பார்த்தீங்கன்னா எவ்ரிபடி அந்த கேரக்டருக்குள்ளே உருகிட்டாங்க. ஸோ அதனால் அதோட ரிசல்ட் கூட ரொம்ப நல்லா வந்துச்சு. அவருக்கு தேவை இருக்கிறது வந்துட்டு அவரோட டீமுக்கு கம்யூனிகேட் பண்ணிடுவார். ஸோ அந்த ரிசல்ட் வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக வெளியில் வரும்.
நீங்கள் வந்து ஒரு நடிகை, இண்டஸ்ட்ரியில் நிறைய கான்ட்ரவர்சி விஷயங்களையும் பார்த்துருப்பீங்க, பாசிட்டிவான விஷயங்களையும் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து விஷயங்களை கேள்வியும் பட்டிருப்பீங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு சர்ச்சை வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. Who is super star, next super star, upcoming super star, இந்த மாதிரி சர்ச்சைகள் வந்து நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணியிருக்கீங்களா?
சத்தியமாக சொல்கிறேன்னா what I feel is super star அந்த பதவி வந்துட்டு ஜனங்க தான் வந்துட்டு சாருக்கு கொடுத்தாங்க, அந்த அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அந்த அதுதான் அவரோட பேராக இருக்கணும்னு ரஜினி சாருக்கு அந்த காலத்தில். அண்ட் ரஜினி சார் வந்துட்டு யார்கிட்டையும் வந்துட்டு டிக்ளேர் பண்ணல நான் தான் சூப்பர் ஸ்டார்னு. ஓகே, ஸோ அது வந்து ஜனங்க தான் வந்து எல்லாமே டிசைட் பண்ணுறாங்க. அண்ட் எவ்ரி ஆக்டர் பார்த்தீங்கன்னா உண்மையான எவ்ரி ஆக்டர் வந்துட்டு they don't come here to become super star. They don't, அவங்க வந்து இங்கே வந்து ஒரு பதவி வாங்கிறதுக்கு ஒரு அவார்ட் வாங்கிறதுக்கெல்லாம் வரல. ஒரு நல்ல பேர், ஒரு ஆக்டராக ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு தான் வந்திருக்காங்க. அதில் ரஜினி சார் வேறு லெவலுக்கு ஆல்ரெடி சாதிச்சிட்டாரு. புதுசாக வரவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாதிச்சுட்டு வரோம். அண்ட் அதில் வந்து எல்லாரும் ஒரு ஒரு படியில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ யார் எங்கே அதெல்லாம் வந்துட்டு விதியில் தான் தெரியும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஜனங்க வந்து கொடுத்த டைட்டில் வந்துட்டு it's it's how people feel. And ஒரு உண்மையாக சொல்ல போனால் I don't think Rajini sir minds that அந்த அந்த டைட்டில் வேறு யாருக்கோ யூஸ் பண்ணியிருக்காங்களா, ஓகே டசன்ட் மேட்டர். அவருக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. ஆனால் சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அது பெரிய பிரச்சனை ஆயிருக்கு. So I feel very sad about that because உண்மையாக சொல்லணுன்னா எங்கள் இண்டஸ்ட்ரியை சப்போர்ட் பண்ணோன்னா I am sure that even Rajini sir, Kamal sir, எங்கள் முன்னால் வந்த எல்லா ஆக்டர்ஸும் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க தட் அவங்க பின்னாடி வரவங்க நல்லா பெருசாக ஷைன் பண்ணணும், நல்லா பெரிய க்ரோ பெரிய ஆர்டிஸ்ட்டாக க்ரோ பண்ணணும். அப்போ தான் இண்டஸ் இந்த இண்டஸ்ட்ரியே சஸ்டெயின் ஆகும்.
ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் கேள்விப்படும்போது சில, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் கூட நிறைய இப்போ உங்கள் மேலே விமர்சனம் வச்சுருக்காங்களா? ஏதாச்சும் நெகட்டிவ் விமர்சனங்கள் வச்சுருக்காங்களா?
என்னை பற்றி நெகட்டிவ் விமர்சனமா இருக்கலாம், எனக்கு தெரியாது அதை பற்றி. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்க, நான் அதோட காமெண்ட்ஸ் கொடுக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னா, ஒரு ஆக்டராக ஒரு நல்ல பேர் வாங்கணும். அண்ட் அந்த ஆக்டராக ஒரு ஆடியன்ஸு, ஒரு கிரிட்டிக்ஸு, ஒரு டைரக்டர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு மார்க் பண்ணிட்டு போகணும். ஸோ இங்கேருந்து நான் ஒரு நாள் when I retire from the industry, இல்லைன்னா when I நான் நான் இங்கே இந்த உலகத்தில் இல்லை, அந்த டைமில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்டர் இருந்தாங்க, அவங்க நல்லா பண்ணாங்க, அந்த மாதிரி என்னோடய பேர் ஒரு லெகசி இருக்கணும், என்னோடய ஒர்க்கோட லெகசி. நான் அதுதான் அந்த நோக்கி தான் நான் வந்திருக்கேன் இந்த இண்டஸ்ட்ரியில்.
ஸோ இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோயின்ஸுக்கோ இல்லை ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டருக்கோ அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்டட் எடுத்து பண்ணுறாங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர், அதாவது எயிட்டிஸ் நைன்டிஸ் திரைப்படங்களை பார்க்கும்போது ஒரு படத்தில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு கேரக்டர்ஸ் ஆச்சு இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முன்னணி நடிகரோட படத்தில் ஒரு பத்து பதினஞ்சு கேரக்டர் கூட வந்து சாலிடாக நிற்க மாட்டேன்றாங்களே, இதுக்கு என்ன ரீசன்? அதே மாதிரி வந்து அன்றைக்கி இருந்த ஹீரோயின்ஸ் இவங்க Radha, Ambika, Amala madam, so Radhika madam, so lot of heroines will be dancer for all dancers, Kuchipudi, Bharatanatyam, western, disco, so இந்த மாதிரி டான்சஸ்லாம் வந்து எல்லா பர்ஃபார்மன்ஸும் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த ஹீரோயின்ஸோட போர்ஷன்ஸ் வந்து இன்னமும் அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, அந்த டைமில் சினிமா வந்து ஒரு இவல்யூஷன். ஓகே, வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஃபஸ்ட்லேருந்து பா தியாகராஜ பாகவதர் சார் நடிச்சிட்டு இருக்கும்போது சினிமா வேறு மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதிரி ஒரு எவல்யூஷன் மாதிரி வந்துகிட்டே இருக்குது. இப்போது இருக்கிற சினிமா பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு முக்காவாசி சினிமா பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. ஒரு கமர்ஷியல் ஃபீல் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான ஒரு ஸ்டோரி, ஒரு வில்லேஜ் ஸ்டோரி எடுக்கிறாங்க. அதில் நடக்கிற ஒரு விஷயம் அதை தான் வந்து இப்போது ஆடியன்சஸ், அதுவும் A centre B centre audiences கண்டிப்பாக அதுதான் விரும்புகிறாங்கன்னு நாங்கள் கிளியராக சொல்ல முடியும். So the actor is not important, the story is important. அந்த ஸ்டோரியில் வந்து அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ் கிடைச்சா அதுதான் முக்கியம். ஸோ அந்த அந்த டே அந்த வில்லேஜ் கேர்ளுக்கு வந்து கூச்சிப்புடி ஆட தெரியுமா, இது தெரியுமா, it's not important. நேச்சுரலாக அந்த இது கொடுக்க முடியுமா? ஆனால் நாளைக்கு அந்த அந்த ஹீரோயினுக்கு ஒரு கமர்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் அவங்களுக்கு அந்த ஸ்கில்ஸ் இருந்தால் அது ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். But I have notice this, directors வந்துட்டு அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, ஒரு நியூ ஃபேஸாக இருந்தால் கூட அந்த கதாபாத்திரமோட மேட்சிங் தான் பார்க்குறாங்க. இப்போதைக்கு அப்படி தான் நடந்துகிட்ருக்கு.
Very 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 thank you ma'am. இவ்வளோ நேரம் அழகாக க்யூட்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய எல்லா ப்ராஜெக்ட்ஸும் சக்ஸஸ் ஆகணும்னு எங்களது சேனல் சார்பாக உங்களுக்கு பெஸ்ட் விஷஸாக நாங்கள் சொல்லிக்கிறோம் madam. Thank you very much madam.
Thank you, thank you so much. And uh, my best wishes to Recent Voice. நீங்கள் நல்லா நல்லா பெரிய சேனலாக வளரணும். And all the best you.
பணம் விடிஞ்சிடுச்சு காசுடா மொல்லத்த மாமே. ஏ ஏ மாமே.
நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல என்னோட ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃபர்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ சீக்கிரமே வந்து உங்களோட ஷாப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.